Praise Lord. இன்னைக்கு நம்ம forty days prayer day elevenல இருக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்பின் கீழே நம்ம ஒவ்வொன்றாக பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு தலைப்போட வசனத்தை வாசிச்சு ஆரம்பிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமீன். ஆமாங்க, இந்த பதினோராவது நாள்ல இன்னைக்கு நம்ம இயேசு செய்த அற்புதம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜெப ஆலயத்துல அசுத்த ஆவி பிடித்த மனுஷன் இருந்தா அவனை எப்படி இயேசு குணமாக்கினார், அந்த அசுத்த ஆவியை எப்படி துரத்துனார் அப்படின்ற காரியத்தை தான் இன்னைக்கு பதினோராவது நாள்ல நம்ம பார்க்க போறோம். இந்த காரியம் வேதத்துல எங்க இருக்கு அப்படின்னா, மார்க் எழுதின சுவிசேஷம், லூக்கா எழுதின சுவிசேஷம், இந்த ரெண்டு சுவிசேஷத்துலயும் இருக்கு. மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் இருக்கும். லூக்கால நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு சுவிசேஷம் புத்தகத்திலாம் இருக்கும். மத்தேயுலையும் யோவான்லையும் இந்த நிகழ்ச்சி இல்லை. ஸோ இங்க என்ன அப்படின்னா, கப்பர்நகூமுக்கு ஏசப்பா வராரு. ஸோ இயேசு கப்பர்நகூம்ல இருக்கிற ஜெப ஆலயத்துக்கு வராங்க. ஓய்வு நாள்ல ஒரு போதகம் பண்றாங்க அங்க. ஸோ அங்க இருக்கிற மக்களுக்கு எப்படி போதகம் பண்றாங்கன்னா, அதிகாரத்தோட பிரசங்கம் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற பிரசங்கி யாரும் அங்க பிரசங்கம் பண்ணியிருப்பாங்க அப்படிதானே. ஆனா அவங்கெல்லாம் வாசிக்க மட்டும்தான் செஞ்சிருக்காங்க ஒழிய அதிகாரத்தோடு அங்க போதகம் பண்ணல அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். எப்படி அப்படின்னா, அங்க உள்ள ஜனங்கள் இயேசுவோட போதகத்தை கேட்டுட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் எப்படி இப்படி பிரசங்கம் பண்றாரு, அதிகாரத்தோட பிரசங்கம் பண்றாரு, இது வரைக்கும் நம்ம அப்படி கேள்விப்பட்டது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே பேசி ஆச்சரியப்படுறாங்க. இந்த அதிகாரத்தோடு இருக்கிற பிரசங்கத்தை கேட்ட அசுத்த ஆவி பிடிச்ச மனுஷன் என்ன பண்றான், இயேசுவின் இடத்துல வந்து ஐயனே என்ன சொல்றான் அப்படின்னா, மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவன், ஐயோ நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன, எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டான். அதற்கு இயேசு, நீ பேசாமல் இவனை விட்டு புறப்பட்டு போ என்று அதட்டினார். ஸோ இங்க பார்க்கும்போது அந்த அசுத்த ஆவியில மனுஷன் வந்து இயேசுவை கண்டுகொள்றான். எப்படி கண்டுகொள்றான் அப்படின்னா, இவர் தேவனுடைய பரிசுத்தர் அப்படின்னு கண்டுகொள்றாங்க. ஸோ இயேசு தன்னை எப்படியும் துரத்தி விட்டுருவார் அப்படின்னு அங்க தெரிஞ்சு அங்க வந்து அந்த பிசாசு என்ன பண்ணுது, எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு முதல்ல கேள்வி கேட்குது. எங்களை கெடுக்கிறதுக்கா வந்தீங்க, நாங்க பாட்டுக்கு இங்க இருக்கிறோம், எங்க இருந்து அந்த ஜெப ஆலயத்துல அசுத்தாவி மனுஷன் இருக்கிறானா. ஸோ இந்த இதுல யோசிச்சு பார்க்கணும். ஜெப ஆலயம் அது சர்ச்சு தானே. ஸோ சர்ச்சுக்குள்ள அசுத்தாவி பிடிச்ச மனுஷன் இருந்திருக்காங்க. முன்னாடி அந்த ஜெப ஆலயத்துல இருக்கிறவங்க யாருமே அந்த அசுத்தாவி பிடிச்ச மனுஷனை வந்து துரத்த முடியல. அதுல இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. ஆனா இயேசு வந்த உடனேயே அந்த அசுத்த ஆவியால இருக்க முடியலைங்க. அதே போலதான் நம்ம வாழ்க்கையில நம்ம இயேசுவை அனுமதிக்கணும். எல்லா காரியத்திலையும் நம்ம இயேசுவை அனுமதிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கர்த்தர் என்ன செய்வார்? நம்மகிட்ட இருக்கிற அசுத்தமான காரியங்களை வெளியே ஏற்றுவார். அதுவே வெளியேறிடுங்க. அங்கே கேட்குது, அது உங்களுக்கும் எனக்கும் என்ன, எங்களை கெடுக்கிறதுக்கா வந்திருக்க அப்படின்னு. ஸோ நம்ம இயேசுவை சுமந்து கொண்டு இருந்தோன்னா அந்த அசுத்தமான காரியங்கள் எல்லாமே நம்மளுக்கு வெளியேறுங்க, கண்டிப்பாக வெளியேறும். ஸோ அப்படி நம்ம இயேசுவை நம்மளுக்குள்ள அனுமதிக்கணும், நம்மளை வீட்டில் அனுமதிக்கணும். ஸோ அப்போ இயேசு உங்கள் வீட்டில் இல்லையா அப்படின்னா இருக்காரு. ஆனால் அந்த அதிகாரத்தோடு ஜெபம் பண்ணுறதுக்கு நம்ம பண்ணுறோமா? நம்ம வீட்டில் ப்ரேயர் பண்ணுறது கிடையாது. இயேசு வீட்டில் இருக்கிறாரு, இயேசுவை உபயோகப்படுத்தணும், சும்மா வச்சுட்டு இருக்கக்கூடாது. நம்ம வேதத்தை எடுத்து அந்த அதிகாரத்தோடு நம்ம ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் கண்டிப்பாக அங்கே என்ன பண்ணுவார்னா நம்ம வீட்டில் இருக்கிற அசுத்த கிரியைகள், அசுத்த ஆவிகளை வெளியேற்றுவார். அதுவே வெளியே போயிருங்க. அப்படி அதுவே வெளியே போகலையா, இன்னும் நம்ம என்ன பண்ணணும்? அதிகாரத்தோட ஜெபம் பண்ணணும், அதிகாரத்தோட நம்ம வேதத்தை வாசிக்கணும். ஸோ அப்படி நம்ம வேதத்தை அதிகாரத்தோடு வாசிக்கும் போது நம்மளை சுற்றி இருக்கிற அசுத்தமான கிரியைகள் எல்லாம் வெளியேற்றப்படும். அதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது? இயேசு வந்து அப்புறம் போ அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ சொன்ன பின்னாடி அந்த அசுத்த ஆவி அலக்கழிச்சிட்டு என்ன பண்ணுதுன்னா அந்த மனுஷனை விட்டு போயிடுது. போன பின்னாடி அங்கே உள்ள ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆச்சரியப்படுறாங்க, இது என்ன புதிய உபதேசமாக இருக்குது, இதுக்கு முன்னாடி நாங்கள் இப்படி பார்த்தது இல்லையே, அதிகாரத்தோட பிரசங்கம் பண்ணுகிறாரு, அசுத்த ஆவிக்கு கட்டளை இடுகிறாரு, இவர்கிட்ட இருக்கிற இந்த அதிகாரம் என்ன அப்படின்னு அவங்க ஆச்சரியப்பட்டு ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்கிறாங்க. ஸோ இந்த சங்கதி எல்லாம் நடந்த பின்னாடி அங்கே கலிலேயா நாடு ஃபுல்லாக என்ன ஆச்சுன்னா இயேசுவோட கீர்த்தி பரவுச்சுங்க. இதை வந்து மார்க்கு சுவிசேஷத்தில் பார்க்குறோம். அதுக்கப்புறம் லூக்கா சுவிசேஷத்தில் சுற்றி உள்ள நாடுகளில் இருக்கிற இடங்கள்ல எல்லாம் இயேசு கிறிஸ்துவினுடைய கீர்த்தி வந்து பரவுச்சுங்க. ஸோ எல்லாருமே விசுவாசிக்க ஆரம்பிச்சாங்க இந்த மிராக்கிள் மூலமாக. ஸோ இந்த இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படின்னா, நம்ம அதிகாரத்தோட ஜெபம் பண்ணணும், அதிகாரத்தோட பைபிள் வாசிக்கணும், அதிகாரத்தோட பிரசங்கம் பண்ணணும். ஸோ அப்படி அதிகாரத்தோட நம்ம எல்லாம் பண்ணும்போது என்ன அதிகாரம்? கர்த்தர் நம்மளுக்கு ஒரு அதிகாரம் கொடுத்துருக்காரு, புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உங்களுக்கு தந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம பிள்ளைன்ற அதிகாரத்தோட நம்ம ஜெபம் பண்ணும்போது, பிள்ளைன்ற அதிகாரத்தோடு நம்ம வேதத்தை வாசிக்கும் போது, பிள்ளைன்ற அதிகாரத்தோடு நம்ம அசங்கம் பண்ணும்போது சுற்றி இருக்கிற அசுத்த ஆவிகள் கண்டிப்பாக வெளியே ஏறுங்க. ஸோ இரண்டாவது காரியம் என்னன்னா, பிசாசுக்கு தெரிஞ்சிருக்குங்க இயேசு யார் என்று. நீர் இன்னார் என்று நான் அறிவேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ அவர் யார் என்று அந்த பிசாசு சொல்லுதுன்னா, தேவன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சொல்லுது. இந்த அறிவு நம்மளுக்கு இருக்கும், தேவனை அறிகிற அறிவு வந்து நம்மளுக்கு இருக்கணும். ஸோ இது பிசாசு கற்றுக் கொடுத்துக்கு பாருங்க நம்மளுக்கு, நீர் இன்னார் என்று நான் அறிவேன். ஸோ நம்ம விசுவாசிகள் ஒவ்வொருவரும் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்தா நம்ம இப்படி இருக்கவே மாட்டோம். ஸோ நம்ம இயேசப்பா இடத்துல விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடுன்னு ஏசப்பா ஏன் சொல்றாரு அப்படின்னா, நீ விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறியும் போது விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஸோ நம்ம விசுவாசிக்கிறது அகிலத்தையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன். ஸோ அவர் செய்கிற எல்லா காரியமே வாய்க்கும். அப்போ அவர் வந்து நம்மளோட வாழ்க்கையிலையும் எல்லாத்தையுமே செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஸோ இந்த காரியங்கள்லாம் நம்ம அறிந்து நம்ம அறிக்கையிடணும். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அதனால நான் விசுவாசிக்கிற காரியம் எனக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம அதிகாரத்தோடு அறிக்கை இடும்போது கண்டிப்பாக நம்மளுடைய காரியங்கள் வந்து நடக்குங்க. ஸோ இது ரெண்டாவது காரியம். என்னது? நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன் என்று நம்ம அறிக்கை செய்யணும். அறிக்கை செய்யும் போது காரியங்கள் கைகூடி வருங்க. ஸோ மூன்றாவது காரியம் என்னன்னா, இந்த ஸோ இந்த அற்புதத்தின் மூலமாக சகல நாடிலும் கர்த்தருடைய கீர்த்தி வந்து பரவுச்சுங்க. நம்ம சுற்றி உள்ள இடங்களிலும் இயேசுவை பத்தி விசுவாசிப்பாங்க. நம்மளுடைய அற்புதம் மற்றவர்களுடைய விசுவாசத்திற்கு ஆரம்ப புள்ளியா அமையுங்க. ஸோ இந்த மூன்று காரியம். முதலாவது என்ன காரியம்? நம்ம வந்து அதிகாரத்தோட ஜெபம் பண்ணணும், அதிகாரத்தோட நம்ம வா வேதம் வாசிக்கணும், அதிகாரத்தோடு நம்ம போதகம் பண்ணணும். இரண்டாவது காரியம், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று நம்ம என்ன பண்ணணும்னா அறிக்கை செய்யணும். அறிக்கை செய்யும் போது கர்த்தர் நம்மளுக்கு காரியங்களை கைகூடி வருவார். மூன்றாவது காரியம், நம்ம இந்த நம்மளுக்கு நடக்கிற அற்புதத்தின் மூலமாக ஜனங்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படுவாங்க. நம்மளுடைய அற்புதம் மற்றவர்களோட விசுவாசத்தின் ஆரம்ப புள்ளியா அமையுங்க. ஸோ நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரை, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனை நீர் எங்களோடு பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. பரிசுத்தமுள்ள தேவன், நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. ஆவியானவரே, நாங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நாங்கள் அறிக்கை செய்ய தகப்பனே ஆவியானவரே எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. சில இடத்துல நாங்கள் மறந்துடுறோம்ப்பா. ஆவியானவரே, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நாங்கள் அறிய மறந்துடுறோம், அறிக்கை செய்ய மறந்துடுறோம். இப்போ நீங்க மறுபடியும் எங்களுக்கு ஞாபகப்படுத்தினதற்காக நன்றிப்பா. அதிகாரத்தோடு ஜெபிக்கிற ஆவியானவரே அப்பா, ஜெபத்தை எங்களுக்கு கற்று தாருங்கப்பா. நீங்க அப்படி செய்ய போற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு அப்பா ஆவியானவரே அப்பா தகப்பனே, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்னு நீங்க சொல்லியிருக்கீங்களப்பா. நாங்க விசுவாசிக்கிற காரியம் கைகூடி வர நீங்க கிருபை செய்யுங்கப்பா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தகப்பனே எல்லா காரியங்களும் கைகூட நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்க கூட இருங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Jesus loves you.